We shape முடி வெட்டுதல், V shape hair cut. உங்கள் தலைமுடியை விதவிதமான வடிவங்களில் வெட்டுவதன் மூலம் உங்கள் ஆளுமைக்கு புதிய தோற்றத்தை கொடுக்கலாம். வெவ்வேறு வடிவங்களில் தலைமுடியை வெட்டுவதற்கான தொழில்நுட்பங்களும் வேறுபட்டவை. வாருங்கள், இந்த வீடியோவில் வி ஷேப்பில் முடியை எப்படி வெட்டுவது என்று கற்றுக்கொள்வோம். முடி வெட்டுவதற்கு முன் வாடிக்கையாளரின் தலைமுடியை பரிசோதிக்கவும். தலைப்பகுதியில் காயங்கள் அல்லது வெட்டுகள் இல்லை என்பதை சரிபார்க்கவும். வாடிக்கையாளருக்கு ஒரு கவசத்தை அணிவித்துவிட்டு உங்கள் கைகளை சுத்தப்படுத்தவும். முடியை வெட்டுவதற்கு முன் முடியில் சிக்குகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்டர் ஸ்ப்ரே பாட்டிலை பயன்படுத்தி முடியை ஈரப்படுத்தவும். ஒரு சீப்பின் உதவியுடன் முடியை நான்கு பிரிவுகளாக பிரிக்கவும். இந்த நான்கு பிரிவுகளையும் இதுபோல குரோக்கடைல் கிளிப்புகள் போட்டு அமைக்கவும். முதலில் பின்புறத்தில் உள்ள இரண்டு பகுதிகளை திறக்கவும். பின்னர் ஒரு சீப்பின் உதவியுடன் மைய பகுதியிலிருந்து இரண்டு சிறிய செங்குத்து பிரிவுகளை எடுக்கவும். இந்த பகுதிகளை சீவும் போது கத்தரிக்கோலால் கீழ்நோக்கி கிடைமட்டமாக நேராக வெட்டவும். இது எங்கள் வழிகாட்டுதலாக இருக்கும். இடது பக்கத்திலிருந்து ஒரு சிறிய செங்குத்து பகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் விரல்களை ஒரு கோணத்தில் வைத்து வழிகாட்டுதலின் உதவியுடன் முடியை அறுபது டிகிரியில் வெட்டுங்கள். முடியை வெட்டுவதற்கு முன் அதை சீவுவது கட்டாயம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வழியினில் இடது பக்கத்தில் பாதி வி வடிவத்தை நீங்கள் காணலாம். இப்போது வலது பக்கத்தில் உள்ள பகுதியை தண்ணீரை தெளிக்கவும். இதை இடதுபுறம் வெட்டியதை போலவே வெட்ட வேண்டும். வெட்டும்போது நீங்கள் சீப்பு அல்லது கத்திரிக்கோலை கீழே வைக்க வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்தவும். இப்போது வலது பக்கத்தில் முன்பகுதியை திறக்கவும். நன்றாக சீவுங்கள். வழிகாட்டுதலின் உதவியுடன் அதை வெட்டுங்கள். முடியை சீவுங்கள் மற்றும் வி வடிவம் நன்றாக வந்திருக்கிறதா இல்லையா என்பதை சரிபார்க்கவும். எந்த இடத்திலும் முடி நீளமாக இருந்தால் அதை அழகாக முடிக்கவும். வி வடிவத்தில் முடி சரியாக வெட்டப்பட்டிருப்பதை இப்போது பார்க்கலாம். இந்த வழியில் வி வடிவத்தில் முடி வெட்டுவது எப்படி என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இந்த ஹேர் கட் செய்து பாருங்கள்.